நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம எதை நிதானித்து அறியணுங்கிறத குறிப்பா உணர்த்து வைக்கிற வேத பகுதியானது ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் இரண்டு கடைசி பகுதி. Second Corinthians chapter nine verse two last part. உங்கள் ஜாக்கிரதை அநேகரை எழுப்பிவிட்டதும் உண்டு. இந்த வார்த்தைகளை பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதியிருக்கிறாரு. எதற்காக? அவர்கள் பரிசுத்தவான்களுடைய குறைச்சல்களை சந்திக்க செய்த தர்ம சகாயத்தை குறித்து பவுலடியார் மக்கெதோனியாவில் உள்ள விசுவாசிகளுக்கும் சொல்லியிருக்கிறாரு. இந்தபடியாக கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை அநேகருக்கு எடுத்து செல்கிற ஊழியக்காரர்களான பரிசுத்தவான்களுக்கு கொரிந்து சபையினர் தர்ம பணத்தை சேகரித்து அனுப்பி வைத்திருக்கிறாங்க. அவர்களுடைய குறைச்சல்களை சந்திச்சிருக்காங்க. இப்படியாக கொரிந்து சபையினர் காண்பித்த ஜாக்கிரதை உணர்வு மற்றவர்களையும் எழுச்சியடைய செய்திருக்கு, அதாவது இன்ஸ்பயர் பண்ணிருக்கு. அதனால அவர்களும் அதை செய்யும்படியாக எழுப்பி விட்டதும் உண்டுன்னு சொல்லிதான் இந்த வசனத்துல குறிப்பிட்டிருக்காரு. இப்படியாக ஒரு சபை செய்கிற நற்கிரியைகளை இன்னொரு சபை கேள்விப்படும் போது அவர்களுக்குள்ளும் ஒரு எழுச்சி உண்டாகி அந்தப்படியான நற்கிரியைகளை செய்கிறவர்களாக இருக்கிறாங்க. இந்தப்படியா கொரிந்து சபை ஜாக்கிரதையா இருந்து மாதிரிகளானது போல தெசலோனிக்கே சபையினரும் இருந்திருக்கிறாங்க. அதை குறித்து ஒன்னு தெசலோனிக்கேயர் முதல் அதிகாரம் ஆறாவது மற்றும் ஏழாவது வசனத்துல பார்த்தோம்னா, நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோடே திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுகிறவர்களாகி இவ்விதமாய் மக்கெதோனியாவிலும் ஆகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும் மாதிரிகள் ஆனீர்கள். இங்க சொல்லப்பட்டபடி தெசலோனிக்கே சபையினர் மிகுந்த உபத்திரவத்திலையும் பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோட திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு கர்த்தரையும் பவுலடியார் போன்ற அப்போஸ்தலர்களையும் பின்பற்றி அவங்களுடைய விசுவாசத்துல உறுதியா இருந்திருக்கிறாங்க. இந்தப்படியான காரியங்களை பவுலடியார் மற்ற சபையினருக்கு எடுத்து சொன்ன போது அவங்களுக்கு தெசலோனிக்கேய சபை விசுவாசிகள் மாதிரிகளாயிருக்கிறாங்க. அதாவது ஆங்கிலத்துல மாடல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்தப்படியாக அவங்க செய்த காரியங்கள் மற்ற சபை விசுவாசிகளையும் எழுச்சியடைய செய்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு சபை விசுவாசினிடத்திலையும் காணப்படுகிற விசேஷித்த நற்கிரியைகளை பவுலடியார் மற்ற சபையினருக்கு சொல்லும் போது அது மற்றவர்களுக்குள்ளும் எழுச்சி உண்டு பண்ணிருக்கு. இப்படியாக உபதேசத்தை கேட்ட போது ஒவ்வொரு சபையினரும் அதை பின்பற்றுகிறவர்களாகி நற்கிரியைகள்ல தேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அவங்க செய்த நற்கிரியைகள் மற்றவர்களுக்கு மாதிரிகளாக அவர்களுடைய ஜாக்கிரதை மற்றவர்களை எழுப்பிவிட்டதுமாக இருக்கு. இதுல இருந்து நாம நிதானிச்சு அறிய வேண்டியது என்ன? நாம எல்லாருமே சபைகள்லயும் மற்ற இடங்கள்லயும் உபதேசங்களை கேட்கிறோம். அதை கேட்டு நம்ம இடத்துல மாற்றம் உண்டாகி நம்ம இடத்துல காணப்படுகிற நற்கிரிகள் மூலமாக மற்றவர்கள் ஏதாவது எழுச்சி அடைந்திருக்கிறாங்களா?
மற்றவர்கள்னு சொல்லும் போது நம்முடைய சொந்த குடும்பத்தினரோ இல்லை நம்மை சுற்றி இருக்கிற நண்பர்களோ உறவினர்களோ இல்ல தேவனை அறியாத புறஜாதியர்களோ நம்மிடத்துல காணப்படுகிற ஜாக்கிரதையை பார்த்து எழுப்பி விடப்பட்டதுண்டா? அப்படியாக நிதானிக்கும் போதுதான் நம்மிடத்துல என்ன சரி செய்து கொள்ளணுங்கிறத அறிந்து கொள்ள முடியும். நாமும் அநேக உபதேசங்களை கேட்கிறோம், சத்திய வார்த்தைகளை அனுதினமும் வாசிக்கிறோம். இது எல்லாம் நமக்குள்ளார மாற்றத்தை உண்டு பண்ணுதா? நம்மை ஜாக்கிரதையாக எழும்ப பண்ணுதா? அப்படி ஜாக்கிரதையுள்ளவர்களாக நாம மாறும் போதுதான் அநேகரை எழுப்பிவிடத்தக்க விதமாக நாமும் மாற முடியும். இந்தப்படியான ஒரு மாற்றமும் தனித்துவமும் ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளிடத்திலையும் காணப்படணும். அப்படியாக காணப்படும் போதுதான் அது அநேகருக்குள்ளார ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். இந்தப்படியாக சபையில இருக்கிற ஒவ்வொருவருமே நற்கிரியைகள்ல தேர்ந்தவர்களாக மாறும்போது அநேகருக்கு மாதிரிகளாக எழும்புவாங்க இல்லையா? அப்படி அவங்க காண்பிக்கிற ஜாக்கிரதை அநேகரை எழுப்பிவிடும் இல்லையா? அதுவே எழுப்புதலுக்கு வழிவகுக்கும், அதுவே தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். இந்தப்படியான மாற்றங்கள் நமக்குள்ளார காணப்படணும். இந்தப்படியான ஜாக்கிரதை உணர்வு உள்ளவர்களாக நாம ஒவ்வொருவருமே காணப்படணுங்கிறது தான் தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு தேவ சபையா இருக்கிற நாம அநேகரை எழுப்பி விடுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்படணும். அந்தப்படியான ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் மாதிரிகளாகவும் காணப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்றைக்கு இருந்த சபை விசுவாசிகளிடத்துல காணப்பட்ட ஜாக்கிரதை மற்ற சபை விசுவாசிகளை எழுப்பி விடுகிற விதமாக இருந்திருக்கே தகப்பனே. இந்த நாட்கள்லயும் சபையாக எங்களிடத்துல இப்படியான ஜாக்கிரதை காணப்படணும் தகப்பனே. அன்பை பறைசாற்றவும் விசுவாசத்துல எழும்பி நிற்கவும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க எங்களை நடத்தி அருளுங்க தகப்பனே. அப்படியாக சபையாக எங்களிடத்துல காணப்படுகிற ஜாக்கிரதையின் மூலமாக அநேகர் எழுப்பிவிடப்பட வேண்டும் ராஜா. அதற்காக இந்த நாள்ல எங்களை ஒப்பு கொடுத்து உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. தேவரீர் எங்களை நற்கிரியைகளின் மாதிரியாய் நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம். சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.